விரும்பிய பெண்ணை உடனே வந்து வசியப்படுத்தக்கூடிய இது எந்திரம் மூலயமா பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் மை வைக்க மாட்டேன்றீங்க, சரிங்களா? இதனால் வந்து எந்திரம் மூலயமா வசியம் பண்ணுற முறையை வந்து சொல்லுங்கள் குருஜி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த முறை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாக்கா 10 நாளில் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாங்க. குறிப்பிட்டு யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களோட ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், சரிங்களா? சிறப்பான முறையில் வசியம் பண்ணிடலாம். காம வசியமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அவங்கள வசியம் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிட்டிங்க வசியம் பண்ணணுன்னாலும் சரி, சிறப்பான முறையில் பண்ணிடலாம், சரிங்களா? ஒருத்தவங்க விட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு சூசைடு இதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா வாழ போகிறது ஒரு முறை தான், சரிங்களா? முடிஞ்ச வர பாசிட்டிவாக இருக்க பாருங்கள், சரிங்களா? எல்லாத்துக்குமே வழி இருக்குதுப்பா. எதுவுமே வந்து சூசைடு நெகட்டிவாக இருக்கிறதுலாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. அப்படிலாம் இருக்காதீங்க, சரிங்களா? பாசிட்டிவாக சந்தோஷமாக இருங்க. எது நடந்தாலும் நீங்கள் அதை எதிர்கொள்ள பழகுங்க, சரிங்களா? வசியம் பண்ணணுன்னாக்கா கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணிடலாம், சரிங்களா? கொரியர் மூலயமா.